சோஃபாவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு மூணு பேர் தாராளமாக உட்காரலாம். ஒரு ஆள் கால் நீட்டி உட்கார்ற நீங்கள் திவான் மாதிரியும் யூஸ் பண்ணிக்கலாம்.
Okay bro.
இந்த சோஃபாவில் உங்களுக்கு கலர் கஸ்டமைஸ்டோட வெறும் மூவாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோங்கண்ணா. உங்களுக்கு வெளி மார்க்கெட்டில் நாலாயிரத்தி ஐநூறுரூவா ஐயாயிரம் ரூபா வித்துட்டு இருக்காங்க.
Okay bro. ம்
நம்ம ஓனாக மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுனால வெறும் மூவாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நம்ம கொடுத்துட்டோங்க.
ம்
எல்லாருமே ஓன் மேனுஃபேக்சர் ஓன் மேனுஃபேக்சர் நிறைய பேர் சொல்கிறாங்க, நிறைய வீடியோவில் பார்த்துருக்கேன். ஆனால் நம்ம வந்து ஓனாக ஃபுல் அண்ட் ஃபுல் மேனுஃபேக்சர் பண்ணுறோம். எல்லாமே பெப்ஸ் காயரான் மேட்ரஸ் ஃபோம் மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். வந்து பார்த்தீங்கன்னா இதில் என்ன கலர் வேணுமோ பண்ணி கொடுத்துடலாண்ணே. இப்போ பட்டர்ஃப்ளைன்னு சொல்லுவாங்க, பியூ சோஃபான்னு சொல்லுவாங்க.
ம் ம்
மோஸ்ட் ஆஃப் the furniture ஷாப்பில் எவ்வளோ பெரிய ஷோரூமாக இருந்தாலும் இந்த சோஃபா வந்து வச்சிருப்பாங்க.
ம்
வெளி மார்க்கெட்டில் எட்டாயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து ஒன்பதாயிரம் ரூபா விற்கிறாங்க இந்த சோஃபாவை.
ம்
நம்ம குவாலிட்டியான ஃபோம் யூஸ் பண்ணி சீட்டு எல்லாமே குவாலிட்டியான பெல்ட், பேராஷூட் பெல்ட் நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு மேலே ஏறி குதிச்சாலுமே ஒன்றுமே ஆகாது, அந்த அளவுக்கு குவாலிட்டியாக ரெடி பண்ணி கொடுக்கும்.
ஓகே ப்ரோ.
இதுலேயுமே கலர் கஸ்டமைஸ்டோட ஃபைவ் சீட்டர் எடுத்தீங்கன்னா வெறும் பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கும், த்ரீ சீட்டர் எடுத்தீங்கன்னா வெறும் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா, ஆறாயிரம் ரூபாய். பிஜி ஹாஸ்டலு, ஹோட்டலு, நிறைய ரெஸ்டாரண்ட் எல்லாத்துக்குமே எடுத்துகிட்டு போனாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் ஆள் படுக்கிற திவானாவும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்
உங்களுக்கு நல்லா வயசானவங்களாம் உட்காந்து நல்லா படுத்துக்கலாம்.
ஓகே ப்ரோ.
இது ஃபோம் மேட்ரஸோட சேர்த்து வெறும் ஐயாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். வந்து பார்த்தீங்கன்னா இதோட குவாலிட்டி எப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு சட்டம் கொடுத்துட்ருக்கோம்.
ம்
உங்களுக்கு நாலுக்கு நாலு கால் போட்டு கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே ப்ரோ. ம்
வித்து உங்களுக்கு நாலு இன்ச்சு ஃபோம் மேட்ரஸோட வெறும் ஐயாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துருக்கோம். ரெண்டரைக்கு ஆறு சைஸ். இதோட ஹெட்ரெஸ்ட் வரைக்கும் உங்களுக்கு வரும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ரெக்கரான்.
ம்
இது உங்களுக்கு பேக் சைடு எல்லாமே ரெக்கரான் மெட்டீரியல் வரும். நீங்கள் என்ன தான் அமுக்குனாலுமே திருப்பி ரீபொசிஷனுக்கு வந்துடும்.
ஓகே ப்ரோ.
வந்து இதுலையுமே கலர் கஸ்டமைஸ்ட் அவைலபிளாக இருக்குது. இந்த சோஃபா வந்து பார்த்தீங்கன்னா வெறும் பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். வெளி கடையில் நீங்கள் எங்கே எடுத்தாலும் பதினஞ்சாயிரம் ரூபாலேருந்து பதினாறாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்காங்க. நம்ம கடையில் வெறும் பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
ப்ரோ வணக்கம் ப்ரோ, எப்படி ப்ரோ இருக்கீங்க?
ஏன் நல்லா இருக்கும் ப்ரோ.
ஓகே ப்ரோ, இப்போ நம்ம ஷாப்பு சென்னையில் எங்கே இருக்குது? நம்ம என்னென்ன ஃபர்னிச்சர் ஐட்டம்ஸ் ப்ரோ சேல்ஸ் பண்ணுறீங்க?
நம்ம ஷாப் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை கோயம்பேட்லேருந்து காய்கறி மார்க்கெட்லேருந்து ஒரு முந்நூறு மீட்டரில் சவுத் இந்தியன் பேங்க்குக்கு பேக் சைட்லேயே நம்ம கடை வந்து இருக்கு. வந்து பார்த்தீங்கன்னா சென்னை கோயம்பேடு Chinmya Nager நம்ம கடை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம கடையில் வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸில் கஸ்டமருக்கு வந்து ப்ராடக்ட் வந்து கொடுத்துட்ருக்கோம்.
ஓ ஓகே ப்ரோ.
என்னென்ன பொருள்னு பார்த்தீங்கன்னா cushion sofa, wooden sofa, bureau, wardrobe, பூஜை கபோர்டு, திவானு, jula, உங்களுக்கு எல்லா furniture A to Z furniture எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸில் ரீட்டைலில் கொடுத்துட்ருக்கோம் கஸ்டமருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
ம் ம் ஓகே ப்ரோ.
உங்களுக்கு நிறைய யூஸ்ஃபுல்லான ஆஃபர்ஸ் இருக்குது, நிறைய காம்போ இருக்குது நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் வந்து மூவாயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து உங்களுக்கு குஷன் சோஃபா த்ரீ சீட்டர் இருக்குது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே டீட்டெயிலாக பார்க்கலாம்.
ம் ஓகே ப்ரோ, இப்போ ஃபஸ்ட்டு என்னென்ன இருக்குன்னு பார்க்க போகிறோம் ப்ரோ.
ஃபர்ஸ்ட் வந்து இந்த குஷன் சோஃபா தான் பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆள் உட்கார்ற, நீங்கள் மூணு பேர் உட்கார்ற சோஃபாவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு மூணு பேர் தாராளமாக உட்காரலாம். ஒரு ஆள் கால் நீட்டி உட்கார்ற நீங்கள் திவான் மாதிரியும் யூஸ் பண்ணிக்கலாம்.
Okay bro.
இந்த சோஃபாவில் உங்களுக்கு கலர் கஸ்டமைஸ்டோட வெறும் மூவாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோங்கண்ணா. உங்களுக்கு வெளி மார்க்கெட்டில் நாலாயிரத்தி ஐநூறுரூவா ஐயாயிரம் ரூபா வித்துட்டு இருக்காங்க.
Okay bro. ம்
நம்ம ஓனாக மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுனால வெறும் மூவாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நம்ம கொடுத்துட்டோங்க.
ம்
எல்லாருமே ஓன் மேனுஃபேக்சர் ஓன் மேனுஃபேக்சர் நிறைய பேர் சொல்கிறாங்க, நிறைய வீடியோவில் பார்த்துருக்கேன். ஆனால் நம்ம வந்து ஓனாக ஃபுல் அண்ட் ஃபுல் மேனுஃபேக்சர் பண்ணுறோம். எல்லாமே பெப்ஸ் காயரான் மேட்ரஸ் ஃபோம் மட்டும் தான் நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் வந்து பார்த்தீங்கன்னா. இதில் என்ன கலர் வேணுமோ பண்ணி கொடுத்துடலாண்ணே. நிறைய கடையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கலர் நீங்கள் எடுத்தால் மட்டும்தான் நீங்கள் காசு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே ப்ரோ.
நம்ம கடையில் அந்த மாதிரி கதையே இருக்காது.
ம் ம்
கேட்லாக் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் பாருங்க, இல்லை உங்களுக்கு நிறைய கேட்லாக் இருக்குது. கலர் மட்டும் நீங்கள் செலக்ட் பண்ணுறதுக்கே உங்களுக்கு அரை நாள் ஆயிரும். உங்களுக்கு என்ன கலர் என்ன கஸ்டமைஸ் வேணுமோ நம்ம பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகே ப்ரோ.
உங்களுக்கு இலைய எனக்கு கொஞ்சம் பெருசாக வேணும், சின்ன சைஸாக வேணும், உங்களுக்கு என்ன மாடல் வேணுமோ பண்ணி கொடுத்துடலாம்.
ம்
குஷன் சோஃபால நீங்கள் பேப்பரில் வரைஞ்சி கொடுத்தாலே நம்ம ரெடி பண்ணி கொடுத்துடலாம் வந்து பார்த்தீங்கன்னா. இது வந்து பார்த்தீங்கன்னா பட்ஜெட் சோஃபான்னு சொல்லி நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம் வந்து பார்த்தீங்கன்னா.
ஓகே ப்ரோ. ம்
சீட் எல்லாமே பிளைவுட் வந்துடும் உங்களுக்கு, நல்லா ஹைட்டாக இருக்கும் உங்களுக்கு. சோஃபா வந்து பார்த்தீங்கன்னா நாலு பேர் கூட தாராளமாக உட்காரலாம்.
ம்
இந்த சோஃபாவை கலர் கஸ்டமைஸோட வெறும் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு இந்த சோஃபா கொடுக்குறேன்.
ஓகே
வெறும் த்ரீ ட்ரிபிள் நைனுக்கு இந்த சோஃபா கொடுத்துட்டு இருக்கோம். இதில் உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ பண்ணி கொடுத்துடலாம். இதில் இருக்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இல்லை உங்களுக்கு என்ன colour, double colour, single colour, உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ ரெடி பண்ணி கொடுத்துடலாம் உங்களுக்கு.
ஓகே ப்ரோ. ஸோ இதில் இருக்க மெட்டீரியல் ப்ரோ. ஆ
ஆமாம், இதில் இருக்கிற மெட்டீரியல் உங்களுக்கு இதில் மோஷன் ஒரு மெட்டீரியல் இருக்குது பாருங்க.
Okay bro.
ஏன் இந்த கலர்லாம் காட்டுறேன்னா இது எல்லாமே நம்மளே ஓனாக மேனுஃபேக்சர் பண்ணுறோம். நீங்கள் எப்போ புக் பண்ணுறீங்களோ வித்தின் ஒன் வீக்கில் நம்ம டெலிவரி கொடுத்துடலாம். இந்த ப்ராடக்ட்டை சென்னையில், தமிழ்நாட்டில், இந்தியா ஃபுல்லாக நம்ம டெலிவரி கொடுத்துட்ருக்கோம் வந்து பார்த்தீங்கன்னா.
ம் ஓகே ப்ரோ.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங்கில் இருக்க பத்து வருஷமாக ட்ரெண்டிங்கில் இருக்கிற இந்த சோஃபா பட்டர்ஃப்ளைன்னு சொல்லுவாங்க, பியூ சோஃபான்னு சொல்லுவாங்க.
ம் ம்
மோஸ்ட் ஆஃப் the furniture ஷாப்பில் எவ்வளோ பெரிய ஷோரூமாக இருந்தாலும் இந்த சோஃபா வந்து வச்சிருப்பாங்க.
ம்
வெளி மார்க்கெட்டில் எட்டாயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து ஒன்பதாயிரம் ரூபா விற்கிறாங்க இந்த சோஃபாவை.
ம்
நம்ம குவாலிட்டியான ஃபோம் யூஸ் பண்ணி சீட்டு எல்லாமே குவாலிட்டியான பெல்ட், பேராஷூட் பெல்ட் நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு மேலே ஏறி குதிச்சாலுமே ஒன்றுமே ஆகாது, அந்த அளவுக்கு குவாலிட்டியாக ரெடி பண்ணி கொடுக்கும்.
ஓகே ப்ரோ.
இதுலேயுமே கலர் கஸ்டமைஸ்டோட ஃபைவ் சீட்டர் எடுத்தீங்கன்னா வெறும் பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கும், த்ரீ சீட்டர் எடுத்தீங்கன்னா வெறும் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா, ஆறாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் வந்து பார்த்தீங்கன்னா. இதில் உங்களுக்கு கலர் கஸ்டமைஸ் இருக்குது, என்ன கலர் வேணுமோ கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். குஷன் சோஃபா பொறுத்த வரைக்கும் நீங்கள் பேப்பரில் வரைஞ்சி கொடுத்தாலே நம்ம ரெடி பண்ணி கொடுத்துடலாங்க.
Okay bro.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த சோஃபா வந்து ஹெட்ரெஸ்ட் சோஃபா வந்து உங்களுக்கு இதில் உங்களுக்கு ஒரு பத்து டிசைன் இருக்குண்ணே நம்ம கிட்ட.
ம்
நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இவ்வளோ தான் டிஸ்பிளே பண்ண முடியும், அதனால குவாலிட்டி இது கலெக்ஷன் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். நம்ம கிட்ட கேட்லாக் இருக்கு, என்ன கலர் என்ன டிசைன் வேணுமோ நம்ம ரெடி பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகே ப்ரோ. Okay bro. ம்
இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய டிசைன் இருக்குது. இது வந்து ஹெட்ரெஸ்ட் சோஃபான்னு சொல்லுவாங்க.
ம்
இந்த சோஃபா வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு இந்த சோஃபா கொடுத்துருக்கோம். வித் கலர் கஸ்டமைஸ்டோட நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம் வந்து பார்த்தீங்கன்னா.
Okay bro.
இந்த சோஃபா வந்து பார்த்தீங்கன்னா நியூயார்க் சோஃபான்னு சொல்லுவாங்க. இது நம்ம கடையில் வந்து ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். இந்த சோஃபா வந்து பார்த்தீங்கன்னா உக்காந்திங்கன்னா உங்களுக்கு க கைக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் பாட்டில் வைக்கிறது கப் ஹோல்டர் ஒன்று வந்துடும்.
ம் ஓகே ப்ரோ.
இது எல்லாமே ப்ரீமியம் கிளாத் தான் நம்ம யூஸ் பண்ணுறது.
ம்
இதில் வந்து உங்களுக்கு இதை இருக்கு பாருங்க, இல்லை உங்களுக்கு என்ன கிளாத் வேணுமோ ரெடி பண்ணி கொடுத்துடலாம்.
Okay bro.
இதில் உங்களுக்கு என்ன கிளாத் வேணுமோ ரெடி பண்ணி கொடுத்துடலாம். என்ன கலர் என்ன கஸ்டமைஸ் வேணுமோ பண்ணி கொடுத்துடலாம் உங்களுக்கு.
Okay okay bro.
நீங்கள் சென்னையில் மோஸ்ட் ஆஃப் the ஷாப்பில் வந்து இந்த கேட்டலாக் தான் வச்சுருப்பாங்க. உங்களுக்கு என்ன கலர் என்ன கஸ்டமைஸ் வேணுமோ பண்ணி கொடுக்கலாம்.
ம்
இது த்ரீ சீட்டரு, சீட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பாக்கெட்டட் ஸ்ப்ரிங்கில் வரும். நீங்கள் என்ன ஜம்ப் பண்ணாலுமே ஒன்றுமே ஆகாது.
ஓகே ப்ரோ.
அந்த அளவுக்கு குஷன் வந்து எஃபெக்டிவாக இருக்கும் உங்களுக்கு.
ம்
சீட் எல்லாமே பாக்கெட்டட் ஸ்ப்ரிங்கு, அஞ்சு இன்ச்சு மேலே வந்து super soft foam, back side எல்லாமே ரெக்ரானில் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு.
ஓகே ப்ரோ. ம்
இல்லை உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்கலாம். நல்லா ப்ரீமியமாக இருக்கும். இந்த சோஃபா ஃபைவ் சீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே இருபத்தஞ்சாயிரம் வந்து முப்பதாயிரம் ரூபாய் வித்துட்டு இருக்காங்க. நம்ம வந்து ஹோல்சேல் ப்ரைஸில் வெறும் பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ஃபைவ் சீட்டர் கொடுக்குறோம். த்ரீ சீட்டர் எடுத்தீங்கன்னா வெறும் பத்தாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். இந்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஸ்டெப் மாடலு.
ஓகே ப்ரோ. ம்
இது த்ரீ ஸ்டெப் மாடலில் எதிர்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஹெட் வரைக்கும் வரும். உட்காந்திங்கன்னா உட்காந்திங்கன்னா ஹெட் ரெஸ்ட் வரைக்கும் உங்களுக்கு வரும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ரெக்கரான் இது உங்களுக்கு பேக் சைடு எல்லாமே ரெக்கரான் மெட்டீரியல் வரும்.
ம்
நீங்கள் என்ன தான் அமுக்குனாலுமே திருப்பி ரீபொசிஷனுக்கு வந்துடும்.
okay bro.
வந்து இதுலையுமே கலர் கஸ்டமைஸ்ட் அவைலபிளாக இருக்குது. இந்த சோஃபா வந்து பார்த்தீங்கன்னா வெறும் பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். வெளி கடையில் நீங்கள் எங்கே எடுத்தாலும் பதினஞ்சாயிரம் ரூபாலேருந்து பதினாறாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்காங்க. நம்ம கடையில் வெறும் பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
Okay bro, next என்ன ப்ரோ பார்க்க போகிறோம் நம்ம?
ஆனால் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா திவான் பார்க்கலாம். இந்த திவான் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டு வித்து உங்களுக்கு குஷனோட வரும் உங்களுக்கு.
ம்
இதுலையுமே கலர் கஸ்டமைஸ் இருக்கு. திவான் வந்து நிறைய குவாலிட்டியில் இருக்குது நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் வந்து ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து திவான் இருக்குது நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே உடன் வந்துடும் உங்களுக்கு.
ஓகே ப்ரோ. ம்
சைடு பாட்டம் எல்லாமே உட்டில் வந்துடும்.
ம்
மேலே வந்து எல்லாமே உங்களுக்கு குஷன் சோஃபா, இது குஷனில் வந்துடும் உங்களுக்கு. இதில் எல்லாமே பார்த்தீங்கன்னா குஷன் சோஃபால இந்த இந்த சோஃபா நீங்கள் வீட்டுக்குள்ளே போகலன்னு கவலைப்பட தேவையில்ல. இந்த எந்த மாடல் சோஃபா இருந்தாலுமே நம்ம உங்களுக்கு கலட்டி கூட மாட்டி கொடுத்துடலாம். வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சோஃபா கம்பேர்ட்லாம் வெறும் பதினாறாயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து ஸ்டார்டிங் ப்ரைஸில் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே ப்ரோ.
கார்னர் சோஃபா வெறும் பன்னெண்டாயிரம் ரூபாலேருந்து வித் டீபாயோட நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
ம்
எல்லா மாடல் எல்லா குவாலிட்டியுமே இருக்குது. ஸ்க்ரீனில் தெரியுற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க, உங்களுக்கு எல்லா மாடலுமே நம்ம டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுவோம் உங்களுக்கு.
ம்
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது மோஸ்ட் நம்ம கடையில் வந்து சிக்னேச்சர் ஆஃபர்னே சொல்லலாம். இது ஒரு ஆள் படுக்கிற நீங்கள் திவானாவும் யூஸ் பண்ணிக்கலாம், சோஃபாவும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே ப்ரோ. ம்
இந்த திவானு ப்ளஸ் இந்த மேட்ரஸ் பிஜி ஹாஸ்டலு ஹோட்டலு நிறைய ரெஸ்டாரண்ட் எல்லாத்துக்குமே எடுத்துகிட்டு போனாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் ஆள் படுக்கிற திவானாவும் யூஸ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு.
ம் ஓகே ப்ரோ.
நல்லா வயசானவங்களாம் உட்காந்து நல்லா படுத்துக்கலாம். இது ஃபோம் மேட்ரஸோட சேர்த்து வெறும் ஐயாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம் வந்து பார்த்தீங்கன்னா.
ம்
இதோட குவாலிட்டி எப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு சட்டம் கொடுத்துட்ருக்கோம் உங்களுக்கு. நாலுக்கு நாலு கால் போட்டு கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே ப்ரோ. ம்
வித்து உங்களுக்கு நாலு இன்ச்சு ஃபோம் மேட்ரஸோட வெறும் ஐயாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துருக்கோம். ரெண்டரைக்கு ஆறு சைஸ் இதோட சைஸ் வந்து இது எத்தனை பீஸ் கேட்டாலும் நம்ம கொடுக்கலாம். நூறு இரநூறு முந்நூறு பீஸ் கூட நம்ம கொடுக்கலாம்.
ஓகே ப்ரோ.
எப்பயுமே ஸ்டாக் இருக்கும்.
ம்
வித் ஒன் வீக்கில் டைம் கொடுத்தீங்கன்னா நம்ம டெலிவரி கொடுத்துடலாம் வந்து பார்த்தீங்கன்னா. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீ குட் மாடலில் சோஃபா வரும்.
ஓகே ப்ரோ.
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபிஷ் மாதிரி இருக்கும். ஹேண்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைட் டிசைன் பார்த்தீங்கன்னா இந்த சோஃபா வந்து த்ரீ சீட்டர் இருக்குது உங்களுக்கு.
ம்
இது மாடல் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து யானைக்கால் சோஃபா.
ம்
இது ஃப்ரண்டேஜ் என்ன கால் திக்னஸ் இருக்கும் அதே திக்னஸ் பேக் சைடு இருக்கும்.
ஓகே ப்ரோ. ம்
மிராண்டா மாடல்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜம்போ மாடல்னு சொல்லுவாங்க.
ஓகே ப்ரோ.
இது வந்து உங்களுக்கு ஃபிஷ் மாடல். இது வந்து கார்விங், யானைக்காலில் கார்விங் சொல்லுவாங்க. ஃப்ரண்டேஜ் என்ன கால் திக்னஸ் இருக்கோ அதே திக்னஸ் வந்து பேக் சைடு வரும்.
ம் ஓகே ப்ரோ.
வித் கார்விங் கூட வரும் உங்களுக்கு. குஷன் வந்து நிறைய டைப்ல இருக்கு உங்களுக்கு. உடன் சோஃபா வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் வந்து லெவன் தௌசண்ட்லேருந்து இருக்கு நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பதினோராயிரம் ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங் இருக்கு வந்து பார்த்தீங்கன்னா.
ம் ஓகே ப்ரோ, இது என்ன மாடல்ஸ் ப்ரோ?
ஆ இது வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் வுட்ல வரும் உங்களுக்கு. இந்த சோஃபா ஃபைவ் சீட்டர் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் பதினோராயிரம் ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம்.
ம்
குஷனோட எடுத்தீங்கன்னா வெறும் பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுத்துருக்கோம். த்ரீ சீட்டர் மட்டும் எடுத்தீங்கன்னா வெறும் எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம் வந்து பார்த்தீங்கன்னா.
ஓகே ப்ரோ. ம்
குஷனோட வித்து குஷனோட எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய் கொடுத்துருக்கோம். குஷன் இல்லாமனா வெறும் ஏழாயிரத்தி ஐநூறுரூவாய் கொடுத்துருக்கோம்.
ம்
இந்த சோஃபா வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசியோதெரபிஸ்ட் சோஃபான்னு சொல்லுவாங்க.
நீங்க உக்காந்தீங்கன்னா பேக் பெயினே இருக்காது. வயசானவங்களா இருந்தாங்கன்னா இந்த சோஃபா கொடுத்தோம்னா ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீ கூட்ல ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம் வந்து பாத்தீங்கன்னா.
ம்
நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா காட்டு மரத்தை தேக்க மரம்னு சொல்லி இருக்கிறாங்க.
ம்
நம்ம வந்து அந்த மாதிரி சொல்றதே கிடையாது. என்ன மரங்கிறத கஸ்டமருக்கு ஓப்பனா சொல்லி தான் நம்ம கொடுக்குறோம் வந்து பாத்தீங்கன்னா.
ம்
காட்டு மரம்னா காட்டு மரம்னு சொல்லிடுவோம், மகாகனினா மகாகனின்னு சொல்லுவோம். டீ கூட்டு ஃபர்ஸ்ட் குவாலிட்டி இருக்கு, செகண்ட் குவாலிட்டி என்ன மரமோ அதை ஓப்பனா நம்ம சொல்லி தான் கஸ்டமருக்கு கொடுக்குறோம் வந்து பாத்தீங்கன்னா. இது எல்லாமே ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீ கூடு இல்லைன்னு நீங்க நிரூபிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு பணத்தை அப்படியே ரிட்டர்ன் கொடுத்துடலாம் வந்து பாத்தீங்கன்னா.
ஓகே ப்ரோ.
உங்களுக்கு என்ன மாடல் என்ன டிசைன் வேணுமோ கொடுத்துடலாம்.
ம்
அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ் சேவிங் டைனிங் டேபிள் அது எல்லாமே உங்களுக்கு செட்டே அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபது ரூபா வரும் உங்களுக்கு.
ஓகே ப்ரோ.
மேலே உங்களுக்கு கிளாஸ் வந்துடும், உங்களுக்கு ஸ்பேஸ் சேவிங் ஃபுல்லாகவே டீ கூட்டில் வரும் உங்களுக்கு.
ம்
நார்மல் வீட்டில் எடுத்தீங்கன்னா இது உங்களுக்கு பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவா வரும் ஃபுல் செட்டு அப்படியே டைனிங் டேபிள் அப்படியே.
ஓகே ப்ரோ. ம் ஓகே ப்ரோ. இப்போ அடுத்த நம்பர் பார்க்க போகிறோம் நம்ம.
ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் போயிட்டு வந்து ரிலாக்ஸாக நல்லா உட்கார்றதுக்கு நல்லா சூப்பரான ப்ராடக்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா. இது மெட்டலில் வந்துடும் உங்களுக்கு.
ம்
வெயிட் கெப்பாசிட்டி வந்து ஒன் ஃபிஃப்டி கேஜி வரைக்கும் உட்காரலாம். இந்த ப்ராடக்ட்ல என்னென்ன வரும்னு பார்த்தீங்கன்னா இந்த ஊஞ்சல், இந்த குஷனு, மேலே ஸ்ப்ரிங்கு, செயின் எல்லாமே சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு இதில் என்ன கலர் வேணுமோ உங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துடலாம் உங்களுக்கு.
Okay bro.
இந்த ஊஞ்சல், குஷனு, மேலே ஸ்ப்ரிங்கு, செயின் எல்லாமே சேர்த்து வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு இந்த ப்ராடக்ட்டை கொடுத்துட்ருக்கோம் வந்து பார்த்தீங்கன்னா.
ம் ஓ
அடுத்து வந்து பீரோ பார்க்கலாம். இந்த பீரோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு ஃபுல்லாகவே ஸ்டிக்கர் டைப்பில் வந்துடும். உங்களுக்கு என்ன கலர் உங்களோட பொண்ணு மாப்பிள்ளையோட ஃபோட்டோ வேணா கூட நம்ம போட்டு கொடுத்துடலாம். உங்களுக்கு என்ன டிசைன் என்ன கலர் வேணுமோ கொடுத்துடலாம். இதுலேயே உங்களுக்கு த்ரீ டோர் கூட இருக்குது. த்ரீ டோர் எடுத்தீங்கன்னா வெறும் இருபதாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம் வந்து பார்த்தீங்கன்னா. டூ டோர் இருக்குது, த்ரீ டோர் இருக்குது, ஃபோர் டோர் இருக்குது. அது இல்லாமல் வார்ட்ரோப் சைஸில் இருக்குது. வார்ட்ரோப்லாம் எடுத்தீங்கன்னா வெறும் ஆறாயிரத்தி ஐநூறுரூவா வந்து நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம் பிளைவுட்ல வந்து பார்த்தீங்கன்னா பார்ட்டிகள் போடலாம்.
ம்
அடுத்து வந்து கட்டில் பார்க்கலாம் நம்ம.
ஓகே, நம்ம நெக்ஸ்ட் நம்ம என்னென்ன பார்க்க போகிறோம்?
ஆனால் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கட்டில் பார்க்கலாம். இது வந்து குயின் சைஸு அஞ்சுக்கு ஆறே கால் சைஸ் வரும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு. கால் எல்லாமே நாலுக்கு நாலு சைஸ் வரும் உங்களுக்கு.
ம்
இதில் மயில் டிசைனு, பூ யானை டிசைனு, பூ டிசைனு என்ன மாடல் வேணுமோ பண்ணி கொடுத்துலாம் உங்களுக்கு. இந்த கட்டில் இந்த ஃபோம் பெட்டு எடுக்கிறவங்களுக்கு இந்த இந்த கட்டில் எடுக்கணும் ஃபோம் பெட் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறோம் வந்து பார்த்தீங்கன்னா.
ஓகேண்ணா. ம்
வெறும் பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு இந்த ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கோம் வந்து பார்த்தீங்கன்னா. கட்டில் ஃபோம் பெட் வந்துடும் உங்களுக்கு.
ம்
இதில் வந்து பார்த்தீங்கன்னா முக்கால் இன்ச்சில் பிளைவுட் வந்துடும் உங்களுக்கு. நாலு ரெண்டுக்கு ரெண்டு ரீப்பர் வரும் ஃபுல்லாகவே உங்களுக்கு. அஞ்சுக்கு ரெண்டு பார் வரும் உங்களுக்கு.
ஓகே. ம்
சை போல்டு எல்லாமே செட்டிநாடு போல்டு தான் உங்களுக்கு. இதில் மயில் டிசைன், யானை, உங்களுக்கு என்ன டிசைன் வேணுமோ பண்ணி கொடுத்துடலாம் உங்களுக்கு. கால் எல்லாமே நாலுக்கு நாலு கால் வரும்.
ம்
சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சுக்கு ஆறே கால். இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த கட்டில் வரும் உங்களுக்கு.
ஓகேண்ணா.
இது வந்து பார்த்தீங்கன்னா படுக்கிற இடம் எல்லாமே கம்ப்ளீட்டாக மரத்தில் வருங்க.
ம் ம்
பிளைவுடே கிடையாது, கம்ப்ளீட்டாக மரத்தில் வரும் உங்களுக்கு. டாப் டு பாட்டம் வரைக்கும் மரம் வரும் உங்களுக்கு.
ம்
போல்டோட வந்துடும் உங்களுக்கு. போல்டு நெட்டை தவிர ஃபுல்லாகவே வுட்டு தான் உங்களுக்கு.
ம்
இது கட்டில் பெட்டு எடுக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் கார்விங் டிசைனில் எடுத்தீங்கன்னா வெறும் பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். கட்டில் மேட்ரஸ் எல்லாமே சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா.
ஓகே ப்ரோ.
அதில் உங்களுக்கு பிளைன் டிசைன் வேணாலும் பட்ஜெட்டில் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கட்டில் பெட்டு ரெண்டு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு பதினாறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ம்
கட்டில் பெட்டு ரெண்டும் சேர்த்து படுக்கிற இடம் எல்லாமே ஃபுல்லாக உட்டு போட்டு வெறும் பதினாறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். இது இல்லாமல் நிறைய டிசைன் இருக்குது.
ஓகே ப்ரோ.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே உட்டு தான் உங்களுக்கு.
இல்லை நம்ம என்ன மரங்கிறத ஓப்பனாக கஸ்டமர்கிட்ட சொல்லி தான் கொடுக்குறோம். காட்டு மரம்னா காட்டு மரம்னு சொல்லிடுவோம், டீ குட்னா டீ குட்டு, மகாக்கனினா மகாக்கனி, ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக்குனா ஃபர்ஸ்ட் குவாலிட்டி, என்ன குவாலிட்டி கேட்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி ரேட் வரும் உங்களுக்கு.
ஓகே ப்ரோ, இது எல்லாமே டிசைன்ஸ் உள்ளதா?
இது எல்லாமே பிளைன் மாடல் உங்களுக்கு மொபைல் ஸ்டோரேஜோட வரும். இதுலேயே உங்களுக்கு நிறைய டிசைன் இருக்குது. உங்களுக்கு இதெல்லாம் பிஸ்கெட் டைப், உங்களுக்கு மொபைல் ஸ்டோரேஜ், சிஎன்சி மாடல், அந்த மாதிரி நிறைய டிசைன் இருக்குது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு.
ம் Okay okay bro. So எல்லாமே ப்ரைஸ் எப்படி ப்ரோ? அது
இது எல்லாமே ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக மரத்தில் வரும். இது எல்லாமே எடுத்திங்கன்னா உங்களுக்கு கட்டில் மட்டும் உங்களுக்கு பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். நான் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக மரம், இது பிளைவுடே கிடையாது.
ம்
நீங்கள் எங்கே ஷோரூமில் எடுத்தாலுமே படுக்கிற இடம் வந்து இந்த மாதிரி பிளைவுட் தான் போடுவாங்க. இந்த இருக்கு பாருங்க, இதெல்லாம் இங்கே லோக்கலில் வர கட்டில் இது மாதிரி பிளைவுட் வரும் படுக்கிற இடத்துல.
ஓகே ப்ரோ. ம்
நம்ம இது வந்து ஃபுல்லாகவே மரத்தில் வரும் உங்களுக்கு. இந்த வீடியோவை நீங்கள் எது பார்க்குறீங்களோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க.
ஓகே ப்ரோ. ம்
ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு நமக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா போதும், எங்கள் டீம் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. ஆனால் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே பார்ட்டிகல் போர்டு ஐட்டம் வந்து பார்த்தீங்கன்னா பிளைவுட்ல வரும் உங்களுக்கு.
ஓகே ப்ரோண்ணா. ம்
இது ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து இருக்குது. இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் எடுத்தீங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறுரூவா வரும்.
ம் ம்
சைடு ஷெல்ஃப் வந்துடும் உங்களுக்கு. கீழே ஒரு ட்ராயர், ஒரு ஸ்டூல் வந்துடும். இல்லை என்ன கலர் வேணுமோ கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துடலாம் உங்களுக்கு.
ஓகேண்ணா. ம்
இதுக்கு அடுத்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா இது சைடு ஷெல்ஃப் வரும் உள்ள உங்களுக்கு.
ம்
ஃபுல்லாகவே சைடு ஷெல்ஃபு, இந்த சைட்லேயும் ஷெல்ஃப் வந்துடும். கீழே ட்ராயர், கபோர்டு, ஒரு ஸ்டூல் எல்லாமே சேர்த்து வந்துடும் உங்களுக்கு.
ஓகேண்ணா.
ரெண்டு அடி அகலம் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுத்துட்ருக்கோம்.
ம்
இதில் கலர் கஸ்டமைஸ் என்ன கலர் வேணுமோ பண்ணி கொடுத்துடலாம். இது த்ரீ டோர் பீரோ வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ டோர் பீரோ வந்து பார்த்தீங்கன்னா வெறும் இருபதாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
ஓகேண்ணா. ம்
வெயிட் வந்து நல்லா ஹெவியாக இருக்கும் உங்களுக்கு. புல்லட் லாக் போட்டு பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகேண்ணா.
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ டோர் வார்ட்ரோப்பு நல்லா உங்களுக்கு ஹெவியாக இருக்கும்.
ம்
உங்களுக்கு எவ்வளோ அடித்தாலும் ஒன்றுமே ஆகாது உங்களுக்கு. அந்த அளவுக்கு நல்லா குவாலிட்டியாக இருக்கும் உங்களுக்கு.
ஓகேண்ணா. ம்
இந்த இருக்கு பாருங்க, இது ட்ராயரு உங்களுக்கு கபோர்டு எல்லாமே வந்துடும். அட்ஜஸ்டபிள் செல்ஃப் வந்துடும். உள்ள ஹேங்கிங் ட்ராயர் வந்துடும் உங்களுக்கு.
ஓகேண்ணா.
இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஆறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்க.
ம்
இல்லை கலர் பிளாக் இருக்குது, ஒயிட் மார்பிள் இருக்குது, என்ன கலர் வேணுமோ கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துலாம். நம்ம கடையில் வந்து இவ்வளோ தான் வைக்க முடியும்.
ஓகேண்ணா.
நம்ம மெயின் வந்து கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறோம். என்ன கலரு, என்ன டிசைனு, சைஸு, உங்களுக்கு பெரிய சைஸ். இதில் த்ரீ டோர் வேணுன்னா வெறும் பத்தாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே.
இல்லை கொஞ்சம் ஆறு அடி ஹைட்டு, ரெண்டு அடி அகலம் வரும். இது ஆறே கால் அடி ஹைட்டு, மூணு அடி அகலம் வேணாலும் வெறும் எட்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம் உங்களுக்கு.
ம்
பூஜை கபோர்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூறுவாலேருந்து ஸ்டார்டிங் இருக்குது.
ஓகேண்ணா.
ஒன்றரைக்கு ஒன்றரை சைஸ் வரும்.
ம்
இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கு ரெண்டு சைஸ் வரும்.
ம்
இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்நூறுவா வரும்.
ம்
மூணுக்கு ரெண்டு எடுத்தீங்கன்னா மூவாயிரத்தி எட்நூறுவா வரும்.
ஓகேண்ணா.
அதில் சிஎன்சி இருக்குது, நிறைய மாடல்ஸ் இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த வந்து ராக்கிங் சேர்னு சொல்லுவாங்க. ஃபுல்லாகவே வுட்டு மெட்டீரியல். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா நல்லா வயசானவங்களாம் உட்காந்துங்கன்னா நல்லா ரிலாக்ஸாக இருக்கும் மெட்டீரியல். உங்களுக்கு பேக் பெயின்லாம் வராது உங்களுக்கு.
ம்
உங்களுக்கு ஷேக் ஆகிட்டே இருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு. இந்த ப்ராடக்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக நம்ம கொடுத்துட்ருக்கோம். வெறும் ஆறாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம் வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா இந்த ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே ஃபுல்லாக கார்விங், சைடு எல்லாமே கார்விங் உங்களுக்கு, பெண்டு மரம் எல்லாமே உங்களுக்கு.
ஓகேண்ணா. ம் ம் ம்
இது எல்லாமே நார்மல் மரத்தில், காட்டு மரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா இருக்குது.
ம்
இதில் டீ கூட்டு வேணுன்னா உங்களுக்கு வெறும் ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஓகேண்ணா.
கலர் கஸ்டமைஸ்டு உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ பண்ணி கொடுத்துடலாம் உங்களுக்கு.
ம்.
ஓகேண்ணா. ஸோ இதுவும் அதே மாடல் தான் அது?
இதுவும் அதே சேம் மாடலு, கார்விங் டிசைன் மட்டும் மாறும் உங்களுக்கு.
ம்.
இதில் இந்த கார்விங் மட்டும் மாறும் உங்களுக்கு, மற்றது எல்லாமே சேம் தான்.
ஓகேண்ணா. ம். ஓ.
நம்ம கடையில் வந்து பார்த்தீங்கன்னா உடன் சோஃபா வெறும் பதினோராயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். இந்த சோஃபா வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ சீட்டர் ரெண்டு சிங்கிள் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் பதினோராயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம்.
ம்.
இதில் குஷனோட நீங்கள் எடுத்தீங்கன்னா வெறும் பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு. இதில் த்ரீ சீட்டர் மட்டும் எடுத்தீங்கன்னா வெறும் எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு வித்து குஷனோட கொடுத்துட்ருக்கோம்.
ஓகேண்ணா. ம்.
குஷன் இல்லாமல் எடுத்தீங்கன்னா வெறும் ஏழாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுத்துருக்கோம். இந்த குவாலிட்டி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சுக்கு அஞ்சு கால் போட்டு உங்களுக்கு அஞ்சு இன்ச்சில் கைப்பிடி போட்டு மேலேயும் கார்விங் கொடுத்துருவோம் உங்களுக்கு, கீழேயுமே கார்விங் கொடுத்துருவோம் உங்களுக்கு.
ஓகேண்ணா.
நல்லா எவ்வளோ வெயிட் உக்காந்தாலுமே ஒன்றுமே ஆகாது, அந்த அளவுக்கு ஹெவியாக இருக்கும் உங்களுக்கு. மேலே கைப்பிடியில் ஏறி நின்றா கூட ஒன்றுமே ஆகாது, அந்த அளவுக்கு ஹெவியாக இருக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே ஃபைவ் சீட்டராக எடுத்தீங்கன்னா வெறும் செட்டு மட்டும் எடுத்தீங்கன்னா வெறும் பதினோராயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
ம்.
வித்து குஷனோட எடுத்தீங்கன்னா வெறும் பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
ஓகேண்ணா.
இந்த விலைக்கு வெளியே யாராவது தருவாங்களா தெரியல, ஆனால் நம்ம குவாலிட்டியை வந்து எந்த அளவுக்கு கம்ப்ரமைஸே பண்ண மாட்டோம். இந்த விலைக்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
ஓ.
ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்க ப்ராடக்ட். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூஜை கபோர்டில் சிஎன்சி டிசைன் வரும் உங்களுக்கு.
ம்.
உங்களுக்கு ஃபுல்லாகவே டிசைன் வந்துடும் உங்களுக்கு. இதில் உங்களுக்கு என்ன டிசைன், விநாயகர், முருகர், உங்களுக்கு மயில் டிசைனு, இந்த மாதிரி என்ன டிசைன் வேணுமோ போட்டு தரலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு அடி ஹைட் வரும், ரெண்டு அடி அகலம் வரும் உங்களுக்கு. கீழே ஒரு இலை தட்டல் உங்களுக்கு கீழே படையல் இது வந்துடும் உங்களுக்கு.
ஓகேண்ணா.
எல்லாமே சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் ஏழாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுத்துருங்க. வெளியே ஷோரூமில் எடுத்தீங்கன்னா பத்தாயிரத்தி ஐநூறுரூவா வந்து பதினோருவா விற்கிறாங்க. நம்ம ஹோல்சேல் ப்ரைஸில் வெறும் ஏழாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வித்து பெல்லோட நம்ம கொடுத்துட்ருக்கோம். வித்து கலர் கஸ்டமைஸ்டோட என்ன கலர் வேணுமோ பண்ணி கொடுத்துடலாம். இல்லை எனக்கு பிளைனாக வேணும், இந்த மாதிரி ஆர்ச்சி டிசைன் வேணும்னா உங்களுக்கு இந்த மாதிரி வரும்.
ஓகேண்ணா.
இல்லை நீங்கள் கிளாஸ் இல்லாமல் எடுத்தீங்கன்னா வெறும் ஐயாயிரம் ரூபாய்க்கு நம்ம பண்ணித்தரோம். கிளாஸோட எடுத்தீங்கன்னா ஐயாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நம்ம பண்ணித்தரோம். உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகேண்ணா. ம்.
இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நம்ம கொடுக்குறோம்.
ஓகேண்ணா.
ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஸ்டூலு உங்களுக்கு கீழே ஒரு ட்ராயர் வரும்.
ஓகேண்ணா. இப்போ நெக்ஸ்ட் என்ன பார்க்க போகிறோம் நம்ம?
ஆ டீபாய்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்ட்டிகல் போர்டில் கொடுத்துட்ருக்கோம். இந்த டீபாய் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். வித் கலர் கஸ்டமைஸ்டோட கொடுத்துடலாம் உங்களுக்கு.
ம்.
இதுக்கு அடுத்த குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாகவே வுட்டில் இருக்கும் உங்களுக்கு. மேலே வந்து பிளைவுட் வரும்.
ம்.
இந்த டீபாய் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஆயிரத்தி எட்நூறுவாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். நல்லா ஹெவியாக இருக்கும் உங்களுக்கு. மேலே ஏறி நின்றா கூட ஒன்றுமே ஆகாது, அந்த அளவுக்கு ஹெவியாக இருக்கும். இது வந்து ஃபுல்லாகவே வுட்டில் கொடுத்துட்ருக்கோம்.
ஓகேண்ணா.
மேலே மேலே டாப்புமே ஃபுல்லாக வுட்டு. இதே எடுத்தீங்கன்னா வெறும் மூவாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
ம். ஓகேண்ணா.
இந்த இது உங்களுக்கு இது மேலே வந்து கிளாஸ் வரும். ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீ கூட்டில் கொடுத்துட்டுருவோம். இதில் எடுத்தீங்கன்னா வெறும் ஆறாயிரம் ரூபா ஆறாயிரத்தி ஐநூறுரூவா பட்ஜெட்டில் கொடுத்துருவோம்.
ம்.
இல்லை உங்களுக்கு என்ன மாடல் என்ன டிசைன் வேணுமோ இருக்குண்ணே, எல்லா மாடல்ஸுமே இருக்குது நம்ம.
ஓகேண்ணா. ம்.
ஆனால் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபீஸ் டேபிள் பார்க்கலாம். இது வந்து மூணுக்கு ரெண்டு சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து மூவாயிரத்தி முந்நூறுவாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
ம்.
இது வந்து மூன்றரைக்கு ரெண்டு சைஸ் வரும்.
ஓகேண்ணா.
இது வந்து பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி எட்நூறுவாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். இது வந்து நாலுக்கு ரெண்டு சைஸ் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி முந்நூறுவாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். வந்து பார்த்தீங்கன்னா வித் கலர் கஸ்டமைஸ்டோட கொடுத்துடலாம்.
ம்.
ஆஃபீஸ் ஐட்டம் எல்லாமே இருக்குது. ஆஃபீஸ் சேர் இருக்குது நம்ம கிட்ட. ஆஃபீஸ் சேர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங் இருக்குது உங்களுக்கு.
ம்.
Up to five thousand five hundred வரைக்கும் பாஸ் சேர் வரைக்கும் நம்ம கிட்ட இருக்குது. பார்த்தீங்கன்னா எல்லா குவாலிட்டியுமே ஆஃபீஸ் ஐட்டமு வீட்டு ஃபர்னிச்சர், உங்களுக்கு எல்லா ஃபர்னிச்சருமே ஏ டு செட் ஃபர்னிச்சர் இருக்குது.
ம்.
காம்போலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் வந்து முப்பத்தி அஞ்சாயிரம் ரூபாலேருந்து இருக்குது. அது என்னென்ன பொருள் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ சீட்டர் சோஃபா வரும், ஸ்ப்ரிங் மேட்ரஸ் வரும், ஒரு அஞ்சுக்கு ஆறே அதில் கட்டில் ஒன்று வரும்.
ஓகேண்ணா.
உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு வார்ட்ரோப் வரும்.
ம்.
மொத்தம் ஏழு பொருள் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். சென்னை எல்லாமே உங்களுக்கு டெலிவரி கொடுத்து, சென்னையில், தமிழ்நாடுல, இந்தியா ஃபுல்லாக டெலிவரி கொடுத்துட்ருக்கோம் வந்து பார்த்தீங்கன்னா டெலிவரி சார்ஜ் வந்து உங்களுக்கு செப்பரேட்டாக வரும்.
ஓகேண்ணா.
உங்களுக்கு என்ன டெலிவரி சார்ஜோ அதை நம்ம பே பண்ணிக்கலாம். சென்னைக்குள்ளே நீங்கள் எங்கே இருந்தாலும் போர்ட்டர்னு ஒரு ஆப் இருக்குது, அதில் புக் பண்ணிங்கன்னா வெறும் ஆயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா வரும் உங்களுக்கு.
ம்.
எத்தனை பொருள் எடுத்தாலுமே மற்ற கடையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொருளுக்கு ஆயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா வச்சுட்டு ஃப்ரீ டெலிவரி கொடுப்பாங்க. நம்ம வந்து அந்த மாதிரி பண்ணுறதே கிடையாது.
ம்.
நீங்கள் எத்தனை பொருள் எடுத்தாலும் போர்ட்டரில் புக் பண்ணால் வெறும் ஆயிரம் ரூபாய்க்குள்ளே தான் சென்னை ஃபுல்லாக எங்கே இருந்தாலும் டெலிவரி வரும் உங்களுக்கு.
ஓ ஓகேண்ணா.
உங்களுக்கு என்ன பொருள் என்ன கஸ்டமைஸ்டு வேணும்னா நம்மளை தேடி வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு சிறந்த முறையில் பண்ணி தருவோம். கார்னர் சோஃபா, குஷன் சோஃபா எல்லாமே நம்ம ஓனாக மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுனால தான் ரேட் ரொம்ப கம்மியாக கொடுக்க முடியுது.
ம்.
குவாலிட்டியில் எந்த அளவுக்கும் நம்ம காம்ப்ரமைஸே பண்ண தேவையில்ல.
ம்.
நீங்கள் பொருளை வாங்கிட்டு போயிட்டு உங்களுக்கு நீங்கள் இப்போ மற்றவங்கள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா ரெஃபர் பண்ணுற மாதிரி இருக்கும். நம்மளோட ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா நாலு பேர்கிட்ட சொல்லி அவங்க வந்து நம்ம கஸ்டமர்கிட்ட வர பண்ணால் டேரெக்டாக நம்ம கடைக்கு வந்து விசிட் பண்ணாதீங்க.
ம்.
ஒரு நாலு கடையை ஆன்லைனில் செக் பண்ணுங்க. நம்ம வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு நாலு கடை அஞ்சு கடை செக் பண்ணி பார்த்துட்டு நான் லாஸ்ட்டாக வந்து நம்மளோட கடை ரீசனபுளாக இருந்தால் மட்டும் நம்ம கடையில் பர்ச்சேஸ் பண்ணுங்கள்.
ம்.
ஏன்னா அப்போ தான் நம்ம கஸ்டமர்கிட்டே பேசுறதுக்கு ஈஸியாக இருக்கும். மேக்ஸிமம் வந்து நம்ம எல்லாமே ஃபிக்ஸட் ரேட்டில் தான் போட்டுட்ருக்கோம் வந்து பார்த்தீங்கன்னா. இது இல்லாமல் நிறைய கலெக்ஷன் நிறைய குவாலிட்டியில் நம்ம கிட்ட கேட்லாக்ல இருக்குது. என்ன குவாலிட்டி என்ன கஸ்டமைஸ் வேணுமோ பண்ணி கொடுக்கலாம். என்ன மரங்கிறத ஓப்பனாக நம்ம சொல்லி தான் கொடுக்குறோம். காட்டு மரம், தேக்கு மரம், மகாக்கனி எதுவாக இருந்தாலும் நம்ம ஓப்பனாக சொல்லி தான் கொடுக்குறோம். நிறைய பேர் காட்டு மரத்தையே வந்து பார்த்தீங்கன்னா தேக்கு மரம்னு சொல்லி வைக்கிறாங்க. நம்ம வந்து அந்த மாதிரி வியாபாரமே பண்ணுறது கிடையாது. ஐநூறுரூவா கிடைச்சாலும் அந்த ஐநூறுரூவா நமக்கு உண்டானதாக இருக்கும்.
ம்.
அதனால எல்லாமே டீட்டெயிலாக சொல்லி தான் நம்ம கஸ்டமர்கிட்ட கொடுக்குறோம் வந்து பார்த்தீங்கன்னா.
ஓகேண்ணா. ஸோ ஒன் செகண்ட், நம்ம சென்னையில் லொக்கேஷன் கரெக்டாக கஸ்டமர் எப்படி வரணும் அந்த டீட்டெயில்ஸ்.
நம்ம சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோயம்பேடு மார்க்கெட்டு பெரிய சவுத் ஏசியால வந்து பார்த்தீங்கன்னா கோயம்பேடு மார்க்கெட்னா எல்லாருக்குமே தெரியும் வந்து பார்த்தீங்கன்னா.
ம்.
கோயம்பேடு மார்க்கெட்லேருந்து முந்நூறு மீட்டரில் சின்மயா நகர் பஸ் ஸ்டாப் இருக்குது. பஸ் ஸ்டாப் பக்கத்தில் சவுத் இந்தியன் பேங்க் இருக்குது. சவுத் இந்தியன் பேங்க்குக்கு அப்படியே பேக் சைடில் தான் நம்ம கடை வந்து லொக்கேட் ஆகிருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா. நீங்கள் நம்ம கடையோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஏஆர் அன்கோ.
ஓகேண்ணா.
நம்ம கடைக்கு முனையில் வந்து பார்த்தீங்கன்னா அன்பு ஸ்வீட் இருக்கும். அன்பு ஸ்வீட்டுக்கு அடுத்த பில்டிங் தான் நம்ம கடை வந்து பார்த்தீங்கன்னா ஏஆர் அன்கோன்னு இருக்கும். நம்ம கடை பேர் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் தெரியல, இந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். நம்ம பொருள் வந்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் வெளியூரில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்தீங்கன்னா பெஸ்ட்டாக இருக்கும். முடியாத கட்டத்துக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நாங்கள் வாட்ஸ்அப்பில் ரெஸ்பான்ஸ் பண்ணி உங்களுக்கு டி இது பண்ணுவோம். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையான்னு கேட்கறதுக்கே நிறைய பேர் வந்து ஃபோன் பண்ணுறாங்க. இந்த வீடியோவில் போட்டிருக்கிறதுலாம் உண்மையா உண்மையான்னு சொல்லி ஒரு நாளைக்கு நூறு என்கொயரி வருது.
ம்.
இந்த வீடியோவில் நம்ம உண்மைன்றனால தான் நம்ம சோசியல் மீடியாவில் வந்து போடுறோம் வந்து பார்த்தீங்கன்னா.
ம்.
இதை போடுற எல்லா பொருளுமே இந்த விலை இந்த ரேட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு. அதனால விலையை வந்து மாற்றவே மாட்டோம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா என்ன குவாலிட்டி வேணுமோ நம்ம கஸ்டமர் பொறுத்து ரெடி பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகேண்ணா. ஓகே, தேங்க்ஸ்ண்ணா.
Thank you.